அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். 14/4/2025 திங்கட்கிழமை சித்திரை 1ஆம் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்று நம்ம காலையில் எழுந்ததும் கண் விழித்ததும் இதை பாருங்க, பண வரவு அதிகரிக்கும். அது என்னங்கிறதத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். சித்திரை 1ஆம் தேதி காலையில் எழுந்ததும் எந்த பொருளை நாம பார்க்கிறோமோ அதோட பிரதிபலிப்பு அந்த வருடம் முழுவதும் நமக்கு இருக்கும் என்று நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. சித்திரை 1ஆம் தேதி நாம பார்க்கக்கூடிய பொருள்தான் கனி காணுதல் என்று சொல்லுவாங்கங்க. அது என்னங்கிறது, அதை என்னெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்க இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையே நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியே ஒரு தாம்பூலத்தட்டுல என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 வகையான முக்கனிகளை நாம அந்த ஒரு தாம்பூலத்தட்டுல வைத்து அதுல ஒரு கண்ணாடி கண்டிப்பாக வைக்கணுங்க. பூக்கள் வைக்கலாம். பூக்கள் வந்துட்டு தாமரை மலர் கண்டிப்பாக ஒரு பூவாவது வைக்க வேண்டும். அதுல அந்த தாம்பூலத்தட்டில் மஞ்சள், வெற்றிலை பாக்கு, குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வச்சிருக்கணுங்க. இதுல முக்கனிகள் என்று பார்த்தா மா, பலா, வாழைப்பழம் கண்டிப்பாக வச்சிருக்கணும். இது கூட கண்டிப்பாக வைக்கக்கூடிய ஒரு பழம் என்னன்னு பார்த்தோம்னா எலுமிச்சம்பழங்க. இப்படி வச்சுட்டு குலதெய்வத்தோட படம் இருந்தா வையுங்க, இல்ல இஷ்ட தெய்வத்தோட படம் இருந்தாலும் வச்சிடுங்க, இல்ல விநாயகரோட படமும் இருந்தாலும் வச்சிருங்க. இப்படி தெய்வத்தோட படமும் வச்சு காலையில நாம எழுந்ததும் கண் விழித்து முதன் முதலில் பார்க்கிறது தான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப நாம எந்த பொருள் மீது கண் விழித்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நமக்கு பண வரவு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அந்த தாம்பூலத்தட்டுல வெள்ளி காயின் வச்சிருங்க. இது தங்கத்தை விட வெள்ளி காயினுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகங்க. அதனால வெள்ளி காயின், அதுவும் மகாலட்சுமி தாயார் பொறிக்கப்பட்ட வெள்ளி காயின் வச்சிங்க அப்படின்னா அது ரொம்பவும் சிறப்பு. இல்லை அப்படின்னா நீங்க சாதாரண வெள்ளி காயினே எடுத்துக்கலாம். இந்த தாம்பூலத்தட்டை நீங்க படுக்கிற பெட்ரூம்லே 13ஆம் தேதி இரவு தூங்க போகும்போது வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு அதிகாலையில எழுந்ததும் அந்த வெள்ளி காயின் மங்கள பொருட்கள் எல்லாமே அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிறத நீங்க அதிகாலை எழுந்ததும் அதை பார்க்கும்போது நமக்கு இந்த வருடம் பண வரவு நிறைய வரணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு பாசிட்டிவாக திங்கிங்கோட நீங்க நினைச்சி அந்த தாம்பூலத்தில் இருக்கும் பொருட்களை கண் விழித்து பார்த்து உணர்ந்து பாருங்க. அடுத்ததாக தங்க நகையோ இல்லை தங்க காயினையோ வச்சிங்க அப்படின்னாலுமே அதையும் நீங்க உற்று பாருங்க.
இதை மாதிரி வருடத்தின் முதல் நாள்ல காலையில கண் விழித்ததும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே அடவு வச்சுக்கிட்டு மீட்க முடியாம கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பணமானது பல வழிகளில் இந்த புத்தாண்டில் வந்து சேரும். இப்படி அன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பன்று அதிகாலையில வெள்ளி இல்ல தங்க நாணயங்களை பார்ப்பதன் மூலம் நமக்கு பண வசிய வரவு ஏற்பட்டு தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். சிலர் கேட்கலாம், எங்களுக்கு இப்படியெல்லாம் வைக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்க, நாங்க இப்படியெல்லாம் வச்சிக்க முடியாது அப்படின்னு கேட்கலாம். அப்படி இருக்கிறவங்க நீங்க உங்களோட கைகளில் போட்டிருக்க வளையல், மோதிரம் இதை கூட நீங்க காலையில் கண் விழித்ததும் ஒரு 2 நிமிடம் இல்லை 3 நிமிடம் அதை உற்று பார்க்கலாம், தவறு கிடையாதுங்க. இப்படி எந்த நாணயமும் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லோருக்கிட்டையுமே 5 ரூபாய் நாணயம் இருக்கும். கண்டிப்பாக 5 ரூபாய் நாணயம்தான் எடுக்கணுங்க. ஏன்னா 5 எண் அப்படிங்கிற எண் குபேரனுக்கு உரியது. அதனால 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை நல்லா தடவி உற்று பார்த்து குபேரனுடைய உருவம் அந்த கண்ணாடியில தெரிவதை நீங்க பார்க்கலாங்க. குறைந்தது 2 நிமிடம் இல்ல 3 நிமிடம் நீங்க உற்று பார்க்கணும். அதுக்கு பிறகு தாம்பூலத்தட்டில் வச்சிருக்கும் நாணயங்கள் வெள்ளியாக இருந்தாலும் சரி, தங்க நாணயங்களாக இருந்தாலும் சரி, 5 ரூபாய் நாணயங்களாக இருந்தாலும் சரி, நீங்க பணம் வைக்கும் பீரோவில் எடுத்து அதை வச்சிருங்க. தாம்பூலத்தட்டில் இருக்கும் பழங்கள், மங்கள பொருட்களை உங்களோட பூஜை அறையில வச்சிடுங்க. அடுத்தது அந்த தாம்பூலத்தட்டில் வச்சிருக்கும் தாமரை மலருங்க. தாமரை மலர்கள்ல தான் மகாலட்சுமி அமர்ந்து இருக்கிறாள். சித்திரை 1ஆம் தேதி கண்டிப்பாக அந்த காலையில அதிகாலையில தாமரை மலரை நீங்க கண் விழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லதுங்க. நீங்க காலையிலே கண் விழிக்கும் போது இந்த தாமரை மலர்கள்ல மகாலட்சுமியோட உருவம் தெரிவதாக மனக்கண்ணால் உணர்ந்து எனக்கு பணம் நிறைய வழிகளில் வரப்போகுது, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகுது, முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பாசிட்டிவான திங்கிங்கோட அந்த மகாலட்சுமி தாயாரோட உருவமும் அந்த தாமரையில் தெரிவது போல உணர்ந்து அந்த தாமரை மலரை பாருங்க. அது ரொம்பவும் ஒரு சிறப்புங்க. அடுத்தது தீபங்க. சித்திரை 1ஆம் தேதி அதிகாலையில வீட்டுல பெரியவங்க எழுந்திருந்து நீங்க எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே தீபம் ஏற்றி வச்சிருந்தாங்க அப்படின்னா அதை நீங்க அந்த தீபத்தை பார்க்கறது ரொம்பவும் நல்லது. அது காமாட்சி விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், அகல் விளக்காக இருக்கலாம். எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அந்த தீப ஒளிச்சுடரை அதிகாலையில் பார்ப்பது அவ்வளவு நல்லது. இப்படி பார்ப்பத குழந்தைகளும் அதாவது அதிகாலையில் பார்க்குறாங்க அப்படின்னா குழந்தைங்க கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும் இந்த தீப ஒளிச்சுடரை பார்ப்பதன் மூலம். அடுத்தது குல தெய்வத்தோட போட்டோவை கூட பாருங்க. இப்படி இஷ்ட தெய்வத்தோட போட்டோவையும் பார்க்கலாம், விநாயகரோட உருவத்தையும் பார்க்கலாம், சித்தர்கள் மகான்களோட உருவத்தையும் இந்த சித்திரை 1ஆம் தேதி வருடப்பிறப்பன்று பாருங்க. வேறு மதத்துல இருக்கிறவங்க அவங்க அவங்களோட குறியீடுகள் இருக்கும் இல்லையா, அதையும் கூட நீங்க பார்க்கலாம். அதையும் தொடர்ந்து 2 நிமிடம் இல்ல 3 நிமிடம் தொடர்ந்து மனமுருக பாருங்க.
எந்த தெய்வத்தை பார்க்குறீங்களோ அந்த தெய்வத்தோட மந்திரம், ஸ்லோகம் இதெல்லாமே சொல்வது ரொம்பவும் நல்லது. இல்லை தெய்வத்தின் பெயரை கூட ஓம் நமோ நாராயண நமக அப்படின்னு கூட அந்த பெருமாளை பார்க்குறீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லி வாய்விட்டு சொல்லணும். இப்படி மந்திரத்தை வாய்விட்டு சொல்றதும், நம்ம கண்களால அந்த தெய்வத்தை பார்க்கறதும், காது வந்து அதை கேட்கறதும், கையை கூப்பி நாம வணங்குகிறதும், மனமுருக அந்த தெய்வத்தை நினைச்சு வணங்குறோம். இத மாதிரி செய்யறப்ப நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நமக்கு எல்லா விதத்திலையுமே சுப பலன்களையும் நல்ல ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் நமக்கு வந்து சேரும். அடுத்தது பசுமாடுங்க. அன்றைய தினம் நாம பசுமாட்டை பார்க்கறது ரொம்பவும் நல்லது. ஆனா எல்லோராலும் பசுமாட்டை பார்க்க முடியுமான்னு முடியாதுங்க. அதனால கோமாதா போட்டா ஒன்று பெட்ரூம்ல ஒட்டி வச்சுக்கோங்க. அதை பார்க்குறப்ப காலையில் எழுந்ததும் கண் விழிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கோமாதாவை அனைத்து தெய்வங்களும் இருக்கிறதாக ஐதீகங்க. அதனால கோமாதா படத்தை வாங்கி ஒட்டி வச்சு பாருங்க. அதிலும் வெள்ளை கலர் இருக்கிற பசுமாட்டை பார்க்கறது ரொம்பவும் நல்லது. அடுத்து கோபுர தரிசனங்க. கோபுர தரிசனம் பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்திலே கோவில் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதிகாலையிலே எழுந்ததும் கோபுர தரிசனம் பண்ணுங்க, அது ரொம்பவும் நல்லது. மேலும் அதிகாலை வேளையில சூரியனை வணங்கினீங்க அப்படின்னாலும் சூட்சம ரூபத்துல பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேகமூட்டமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதிகாலை சூரியன் உதயமாகுவதை கண்டிப்பாக பாருங்க. இத்தனை சிறப்புமிக்க நாளான இந்த சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2025 திங்கட்கிழமையன்று இந்த கனி காணுதலை அனைவருமே பார்க்க தவறிவிடாதீங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.